ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பழகுகிற மக்கள் உண்டு. அதாவது பழக்க வழக்கங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? அதை சிநேகிக்கிற காரியங்கள் உண்டு. நாம் ஒரு ஒருத்தருக்கு நல்ல பழக்கம் வைத்திருப்போம், ஒரு சிலரிடத்தில் கெட்ட பழக்கம் வைத்திருப்போம். கெட்ட சுபாவம் நமக்குள்ளாக இருக்கும். அதனால் நம்முடைய சமாதானம் கெட்டு போகும். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? யோபின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 21வது வசனம், நீ அவரோடே பழகி சமாதானமாயிரு, அதனால் உமக்கு நன்மை வரும். யாரோடு கூட பழகினா நமக்கு சமாதானம், நன்மை. யாரோடு கூட நாம் சமாதானத்தோடு பழகினால் நமக்கு ஆசீர்வாதம் வரும். இந்த உலகத்தினுடைய மக்களோட கிடையவே கிடையாது. நம்முடைய நண்பர்களோட கிடையவே கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் பழகி சமாதானமாக இருப்போமானால், நம்முடைய வாழ்க்கை அவரோடு கூட இருக்குமானால் நமக்கு நன்மைகளை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால் நன்மை வரும் என்று சொல்லுகிறார். இவர்களால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தால் நன்மை வராது, தீமை மட்டும்தான். போய் போய் அவன் கூட பழகின பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் கூட பழக்கம் வச்சுக்கிறதுனால தான் இந்த பாடு, இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ துஷ்டரை கண்டால் தூரம் ஒதுங்கிடணும். அப்படிப்பட்டவர்களோடு கூட நம்ம பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது. துன்மார்க்கரோடு கூட இருக்கக்கூடாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனோடு கூட நாம் சமாதானமாய் பழகிற ஒரு பழக்கம் நமக்கு வந்துச்சுன்னா நிச்சயம் நமக்கு நன்மை வரும். உன் வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார் தீர்க்க தரிசனமாக, அவரோடு கூட பழகிப்பார், என்னோடு கூட பழகிப்பார் என்று சொல்லுகிறார். உனக்கு நன்மை வருதா இல்லையா என்று சொல்லி பார் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவரோடு கூட பழகியிருப்போம், நன்மையை சுதந்திரித்துக் கொள்வோம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். உம்மோடு கூட நாங்கள் சமாதானமாய் பழக கர்த்தர் கிருபை செய்யும். உம்மோடு கூட பேச, உம்மோடு கூட உறவாட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. அதனால் ஆண்டவரே, உம்முடைய நன்மையினால் நாங்கள் ஆண்டவரே திருப்தி ஆவோம். ஆண்டவரே, நன்மையை எங்களுக்கு கொடுக்க நீ வல்லவராய் இருக்கிறீர். நாங்கள் இதுவரைக்கும் உலக மனிதரோடு உலக சிநேகத்தோடு பழகிட்டோம். ஆண்டவரே, ஒரு விஷயம் மன்னியும், உம்மோடு கூட நாங்கள் பழக கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நன்மைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. ஆவியானவரே, ஏதோ ஒரு சபை மக்களுக்காக ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்மோடு கூட உறவாடுகிற உறவு அதிகமாகட்டும், நேரங்கள் அதிகமாகட்டும், உம்மோடு பழக கர்த்தர் கிருபை செய்யும், நன்மையை தாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அப்படி நீ செய்வதற்காக, நன்மை கொடுப்பதற்காக, கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.